பார்த்தீங்கன்னா DAG 9450 இலக்கமுடைய silver colour Mahindra Bolero.
லோட்டுகள் போட்டு பாவனை இருக்குது, நல்ல வாகனம்.
Okay okay.
AC power shutter full option.
Okay.
Condition தானே இல்லை, தட்டுகள் எல்லாம் பாருங்க, ஒரு சின்ன உட்காந்து காட்டுங்க பார்ப்போம். டவுன் பேமெண்ட் 8,50,000 வரும்.
ஆ ரைட்டா. கொண்டு போல சீட்டெல்லாம் பொழுதுனே பிடிக்கல போல.
இது பிக் bolero ஒன்று 2019ஆம் ஆண்டு.
நாலு டயருமே நல்லா இருக்கு. இதில் இன்டீரியர் பாருங்க எப்படின்னு சொல்லி.
2018 18.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி.
ஆ.
39 லட்சம் வரும்.
54,814 கிலோமீட்டர் ஒன்று நிற்குது. முதலாக பார்த்தீங்கன்னா கருப்பு வர்ணத்திலான DAF 9350 இலக்கமுடைய bolero. அண்ணா இது என்ன மாதிரி என்ன?
இது என்ன 2017 2018.
ஆ ரைட்டா.
Power steering model.
Okay.
38 லட்சம் வரும்.
30
38 லட்சம்.
உள் இன்டீரியர் பாருங்க எப்படின்னு சொல்லி. மீட்டர்லாம் ஓகே, என்ன பார்க்கலாமா?
ஓ.
பார்த்தீங்கன்னா 54,814 கிலோமீட்டர் ஒன்று நிற்குது. உள் வளங்களை பாருங்க, இன்டீரியர் பாருங்க எப்படின்னு சொல்லி. டயர் வளங்களை பாருங்க. ரைட்டா. பார்த்தீங்கன்னா பாருங்க, பின்னுக்கெல்லாம் சீட்டெல்லாம் அடிச்சபடியா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா DAG 6265 இலக்கமுடைய கருப்பு வர்ண mahindra bolero.
இது 2018 18.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி.
ஆ.
39 லட்சம் வரும்.
39.
டவுன் பேமெண்ட் ஒரு 10 லட்சம் ரூபா காணும் கைக்கு.
ஆ, 10 இருந்தாலே வாங்க எடுத்துட்டு போகலாம். வேணா அப்புறம் மந்த்லி வந்து லீசிங்கில் கட்டலாம். வேணா பாருங்க, உள்ள இன்டீரியர் பாருங்க எப்படின்னு சொல்லி. இது மேலே பாஸ் சரிங்க.
ஓ, பவர் ஸ்டேரிங் வரும்.
பாருங்க, நல்லா இருக்கு.
பாருங்க, பின்பக்கம் பாருங்க, நல்லா கொண்டு பாருங்க அப்படிதான் இருக்கு. ஒரு இந்த வாகனங்களை ஏற்றி கிறுக்கு பட்டவன் படையில் நல்லாவே இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா DAG 4111 இலக்கமுடைய சில்வர் கலர் bolero. ஆனா இது என்ன மாதிரி என்ன?
இது என்ன 41 லட்சம், 2018, AC, power, power shutter, full option.
Okay, பாருங்க டயர்லாம் கிட்டத்தட்ட எத்தனை நல்லா புதுசாக இருக்கு டயர். டயர் எத்தனை வீதம் வரும்?
75% வரும். நாலு டயரு, எக்ஸ்ட்ரா வீலர் எல்லாமே.
டயர் நாலுமே நல்லா கண்டிஷன்லாம் இருக்குது. புதுசாக மாற்றினீங்க பாருங்க. கிட்டத்தட்ட 75 வீதம் போடலாம்.
75.
நல்லா இருக்கு டயர் எல்லாமே, நாலு டயருமே நல்லா இருக்கு. இதில் இன்டீரியர் பாருங்க எப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா DAH 2572 இலக்கமுடைய கருப்பு வர்ண mahindra bolero. ஆனால் இது என்ன மாதிரி
இது பிக் bolero ஒன்று, 2019ஆம் ஆண்டு.
அப்படி என்ன சொல்றது?
உயர பொட்டி சிசி, உயர பொட்டி, சிசி கொஞ்சம் கூட.
பொட்டிக்கிற மாதிரி. சிசியும் கூட.
2650.
ஆ ஆ Okay okay.
ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி. 35,000 mileage.
ஓடி இருக்கா? ஆ
AC, power.
அண்ணா பார்த்துக்கோங்க என்ன?
2019 19.
நல்ல கண்டிஷனாக இருக்கு போல. சீட்டெல்லாம் பொழுதுனே பிடிக்கல போல. பாருங்க, நல்ல கண்டிஷனாக இருக்கு. டேஷ்போர்ட் இதெல்லாம் பாருங்க. இது என்ன சொல்றீங்க?
இது 43 ரூபா.
43. DAH 3053 இலக்கமுடைய கருப்பு வர்ண mahindra bolero. ஆனால் இது என்ன என்ன?
இது என்ன 41.50 வரும்.
4150.
AC model.
AC model நல்ல வேலைப்பாடெல்லாம் நல்லதாக இருக்குது.
அதெல்லாம் சென்ட்ரல் லாக், அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டு.
உள் இன்டீரியர் பாருங்க அப்படின்னு சொல்லி.
சூப்பர் ஏசி எடுக்கலாம். நம்பர்னா 32 ரூபாய்க்கும் எடுக்கலாம். ஆனால் இதே கண்டிஷனில் வராது. ஏசிஎல் உள்ளதுகள் இருக்கும், ஏசிஎல் வேலை செய்யாது, பவர் ஷட்டர்கள் வேலை செய்யாது. இதுகளுக்கு எல்லாம் ஓடராக இருக்கு. கண்டிஷன் தானே இல்லை. தட்டுகள் எல்லாம் பாருங்க, ஒரு சின்ன உட்காந்து காட்டுங்க பார்ப்போம். அப்படித்தான் கிளீனாக தானே நிற்குது. நான் வாகனங்கள்ல குறை இல்லை. 2016ஆம் ஆண்டு மாடல்.
அடுத்து பார்த்தீங்கன்னா DAD 9684 இலக்கமுடைய mahindra bolero. ஆனால் இது என்ன மாதிரி என்ன?
இது என்ன ஃபுல் ஆப்ஷன் வாகனம், ஏசி, பவர், பவர் ஷட்டர் எல்லாமே இருக்குது. 2016ஆம் ஆண்டு, செகண்ட் ஓனர் வண்டி.
ஆ ஆ
கூட் பதிவெல்லாம் இருக்குது.
கூட்டெல்லாம் நல்லா இதாக இருக்கேன்.
எல்லாம் பாருங்க, சீட் பலம்.
இப்போ mahindra bolero வந்து எப்படியானதை வந்து ஆட்கள் விரும்பி எடுக்கிறாங்க கூட?
இது என்ன அப்புறம் வந்த மாடல் கிரேச லைட், சதுர லைட்டுன்னு இருக்குது.
ஆ ஆ
அது 4 கியர் மாடல், இது 5 கியர் மாடல்.
ஆ ஆ
இது பவர் ஸ்டேரிங் வரும், மூஞ்சா கட்டையாக வரும், வெட்டி நீளமாக வரும்.
ரைட் ரைட். ஆ ஆ இதே கூட விரும்புகிறாங்க ஆட்கள்.
இதுக்கு செகண்ட் மார்க்கெட் கூட.
ஆ ரைட் ரைட் ரைட்டா.
எல்லாம் மெனுவல் பம்ப் தான்.
Okay okay. பாருங்க, உள்ள இன்டீரியர் வளங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ ஓடிக்கண்ணா?
இது 68,000 முடியுது.
Right right. இது பார்த்தீங்கன்னா 69,953 கிலோமீட்டர் ஓடி நிற்குது. நல்ல கண்டிஷன் பண்ணி சீட்டில் பாருங்க எப்படி இருக்காண்டு. எல்லா வளமுமே நல்லா இருக்கு. டயரும் கூடி கிட்டத்தட்ட ஒரு 70 சொல்லலாம் நினைக்கிறேன். பின் வளங்களை பாருங்க, உண்மையிலே ஒரு நல்ல பக்காவாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா DAE 7490 இலக்கமுடைய bolero. ஆனால் என்ன மாதிரி
இது என்ன டாட்டாண்ட 207.
டாட்டா தானே?
ஓ, டாட்டாண்ட 2016ஆம் ஆண்டு.
ஆ ஆ
இது லீஸோட தான் நிற்கிது.
ஆ ஆ எவ்வளோ லீசிங் என்ன மாதிரி?
4 வருஷம் போட்டது.
ஆ ஆ
16 லட்சத்துக்கு 3 கட்டு கட்டியாச்சு.
ஆ ஆ ஆ
45 கட்டு கிடக்கு. 50,000 ரூபா கட்டு காசு.
ரைட் ரைட்டா.
டவுன் பேமெண்ட் 8,50,000 வரும்.
ஆ ரைட்டா. எவ்வளோ கொடுப்பீங்க இப்போ இது?
8,50,000 கழிச்சு பேசி செய்யலாம்.
Right right.
இது
இப்போ முற்படம் வந்து எவ்வளோ கட்டணும்?
8,50,000.
அதுக்கு பிறகு லீசிங் மாமா விளாட்டும் மாமா மலை.
ஓ, மாதம் மாதம் 50,000.
ஓகே
50,000 படி 45 கட்டுக்கு கட்டணும்.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் கலரில் பாருங்க, பார்க்க நல்லா தகவல் நிற்கிது, நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா DAG 9450 இலக்கமுடைய சில்வர் கலர் mahindra bolero.
இது 38 லட்சம் வரும்.
எத்தனை மாட்டேன் இது?
இது 2018.
2018. பாருங்க.
பவர் ஸ்டேரிங், அகல டயர்கள், எலோவில் எலோவில் போட்டிருக்கு.
ஆ டயர் கொஞ்சம் அதோட அகலம் கூடண்ணே.
எலோவில் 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 தனியாகவே 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபா வருது.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ
4.
பாருங்க, பார்க்க இந்த பக்காவாக இந்த வாகனம் வந்து இந்த இன்டீரியர் பார்க்க பிடிக்குன்னு சொல்லி, உள் வளங்களை பார்க்க பிடிக்குன்னு சொல்லி பாருங்க.
இப்போ என்ன கையில் நீங்கள் இப்போ
இன்டீரியர் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி. 62,463 கிலோமீட்டர் ஓடும் இருக்குது. சீட் வளங்களை பாருங்க பிடிக்குன்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா DAC 2995 இலக்கமுடைய mahindra bolero. இது என்ன மாதிரி என்ன?
இதென்ன மெனுவல் பம்ப், 2015ஆம் ஆண்டு, adjustment seat, centre lock,
ஆ ஆ ஆ right. இந்த உள் கொண்டு பார்க்க பிடிக்குன்னு சொல்லி நல்லா தான் இருக்கு. உள் கொண்டு நல்லா தான் இருக்கு.
centre lock adjustment seat.
Right right.
2015ஆம் ஆண்டு, 33,50,000 வரும்.
3350 என்ன?
ஓ, ஒரு 8 லட்சம் காணும் கைக்கு டவுன் பேமெண்ட்.
ஆ கையில். ஆ ரைட்டா.
8 லட்சம் இருந்தாலும் நாங்கள் இந்த வாகனத்தை பண்ணிட்டு போகலாம்.
ஓ, லீஸ் வசதி எல்லாம் வட்டி விதங்கள் கொஞ்சம் மாதிரி போட்டு தரலாம்.
Okay okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு டார்க் ப்ளூவில் டிஏஜி 3500 இலக்கமுடைய டாட்டானது.
டாடா செனோன்.
டாடா செனோன்.
2018ஆம் ஆண்டு, ஏசி பவர், 30 லட்சம் வரும்.
30 லட்சம் என்ன?
23 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
டாட்டா விரும்புகிறாங்களா கூட mahindra? mahindra கூட ஓட்டம்?
மஹிந்திராண்டே செகண்ட் மார்க்கெட் குறைவுனா இது கொஞ்சம் லோட்டோல் கூட போடலாம்.
ஆ ரைட்டா.
இந்த லோட்டோல் போட்டு பாவனைகளுக்கு இது நல்ல வாகனம்.
Okay okay. இது எத்தனை அமௌண்ட், என்ன விலை என்ன?
இது 2018ஆம் ஆண்டு, செகண்ட் ஓனர். 30,50,000, 30 லட்சம் வரும்.
ஓகேண்ணா. உங்கள்ட்ட இருக்கிற எல்லா வாகனங்களுக்கும் வந்து லீசிங் இருக்குண்ணா?
அது எல்லா வாகனத்தையும் லீஸ் வசதிகள்.
இப்போ இதில் உள்ளதில் ஆ கூட இந்த முற்பணம் மட்டும் அவ்வளோ கட்டி வேண்டிட்டு போகலாம் முதல்ல ஒரு வாகனம் சொல்லுங்க.
ஒரு 8 லட்சம், 8.5 லட்சம்.
எது எது?
டிஎஸ்சி.
இதெல்லாம் 8 லட்சத்தோட வேண்டிட்டு போகலாம் என்ன?
8 லட்சம்.
சரி, 8 லட்சம் கட்டி நாங்கள் எடுத்தால் அதுக்கு பிறகு மாதம் மாதம் எவ்வளோ வரும் கட்டு காசு?
மாதம் ஒரு 50,000, 55,000 கட்டு காசு வரும்.
எத்தனை மாதம் போகணும் அப்படி?
ஒரு 5 வருஷத்துக்கு போடலாம்.
5 போகணும். ஓகே அண்ணா.